இன்னைக்கு பல நடிகைகள் வந்துட்டாங்க. சமுதாயமும் அதுக்கு இடம் கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் சமூகத்துடைய பெண்ணடிமைத்தனத்தை எதிர்த்து போராடும் எந்த வாய்ப்புமே இல்லாத காலகட்டத்தில் கூட ஒரு பெண் எல்லா சங்கிலியும் உடைச்சிட்டு வெளியில் வந்திருக்காங்க. பெண்களுக்கு கல்வியோ சமூகத்துடைய சம வாய்ப்புகளோ மறுக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே எல்லாவித ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்துட்டு எல்லா துறையிலையும் பெண்கள் கால் பதிக்கணும், எனக்கு பிடிச்ச துறை இதுதான், அதனால நான் நடிப்பு துறைக்குள்ளே வரேன்னு உருவெடுத்தவங்க தான் பார்த்தீங்கன்னா துர்காபாய் காமத். அப்பவே நடிகையாக நான் வரணும் அப்படின்னு சொல்லி முதல் பெண் நடிகையாக ஆனவங்க தான். அப்படி இந்திய சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான ஆதிக்கம் ரொம்ப தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருந்த சமயத்திலேயே பெண்கள் நடிக்க போகிறது அப்படிங்கிறது பாலியல் தொழிலுக்கு நிகராக கருதப்பட்டு இழிவுபடுத்தப்பட்ட சூழல்லையே எதையுமே பொருட்படுத்தாமல் சாதிச்சவங்க துர்காபாய் காமத். யார் இவங்க? வெறும் சினிமா மட்டுமில்ல, தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலையும் இவங்க ஒரு போராளி தான். இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்து ஏழாவது வரைக்கும் படித்த துர்காபாய் காமத் வரலாற்று ஆசிரியர் ஒருவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் பிறந்திருக்காங்க. ஆனால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒத்து வராததால அதை முறிச்சுக்கிட்டு வெளியில வர முடிவு செய்கிறாங்க. அதனால தன்னுடைய மகள் கமலாபாயை தானே தனியாக வளர்க்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. கணவனை விட்டு பிரிஞ்சு மகளோட வெளியேறி வராங்க. பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறாத காலகட்டத்தில் வேலைக்கு போகிறதெல்லாம் கனவுக்கும் மிஞ்சிய ஒரு செயல்தான். ரொம்பவே அபூர்வமாக அங்கொன்னுமா இங்கொன்னுமா அத்தி பூத்தார் போல தான் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கும். அப்படித்தான் நடிப்பு துறையை தேர்வு செஞ்சிருக்காங்க துர்காபாய் காமத். வெவ்வேறு இடங்களுக்கு போய் மேடை நாடகம் போட்டு வந்த குழுவில் இணைஞ்ச துர்காபாய் காமத்தோ அவங்களோடையே பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான தாத்தா சாஹேப் பால்கேவுடைய இரண்டாவது படமான பஸ்மாசுர மோகினி அப்படிங்கிற படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு வருது. இவங்க மட்டுமில்ல, இவங்களுடைய மகள் கமலாபாய்க்கும் சேர்த்து இந்த படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு வருது. அதாவது குழந்தை நட்சத்திரமா. அன்னைக்கு அவங்க சினிமாவுக்குள்ள எடுத்து வைத்த முதல் பாதை தான் தலைமுறை கடந்தும் வரலாறா இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நிற்குது. இப்படி அந்த படத்துல நடிச்சு இந்தியாவுடைய முதல் பெண் நடிகையா பார்த்தீங்கன்னா துர்காபாய் காமத் உருவெடுத்திருக்காங்க. அவங்களுடைய பெண்ணோ முதல் குழந்தை நட்சத்திரமா உருவெடுத்திருக்காங்க. அப்போதைய இந்தியாவில் திரைப்படங்கள் அறிமுகமான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வேடமேற்று ஆண்களே நடிச்சிட்டு வந்தாங்களாம். இதனால துர்காபாயுடைய வரவு பல ஆண் நடிகர்களுக்கும் போட்டியாக அமைஞ்சது. இதனால பல ஆண் நடிகர்களும் பார்த்தீங்கன்னா துர்காபாயை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு பலவிதமான சவால்களையும் சினிமா துறையில பார்த்தீங்கன்னா பல எதிர்ப்பையும் கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் துர்காபாய் காமத் வாழ்ந்த காலகட்டத்தில் சினிமா துறையில் சக ஆண் நடிகர்களுக்கு கிடைச்ச அங்கீகாரமும் வரவேற்பும் அவங்களுக்கு சுத்தமாக கிடைக்கல. ஆனால் ஆணாதிக்கம் உச்சம் கொண்டிருந்த காலகட்டத்தில் அதனுடைய எல்லா விதிமுறைகளையும் உடைச்செறிஞ்சிட்டு தனியொரு தாயாகவும் சமூகத்தில் சாதனை பெண்ணாகவும் வரலாற்றில் பாதை அமைச்சவராக வலம் வந்த துர்காபாய் காமத் பார்த்தீங்கன்னா உலகம் இருக்கும் வரை கொண்டாடப்பட வேண்டியவங்க தான். ஸோ இவங்க படத்தில் மட்டும் ஹீரோயின் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையும் ரியல் ஹீரோயினாக வாழ்ந்திருக்காங்க.